அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய சம்பவங்களால் பேஸ்புக் குறித்தும் ஃபேஸ்புக்கில் பெண்கள் இருப்பது குறித்தும் பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவி வந்தாலும் பெண்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும் என ஆண்களும் ஆண்களை குற்றம் சாட்டும் பெண்களும் மாறி மாறி கருத்துக்களை பகிர்கிறார்கள். எங்கிருந்தாலும் தவறு நடக்கும். அதனால் எங்கிருந்தாலும் பெண்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொண்டு விழிப்புணர்வோடு இருப்பதும், ஆண்கள் தன் வீட்டு பெண்கள் போல் நினைத்து இங்கிருக்கும் பெண்களோடு கண்ணியமாக பழகுவதும் இருபாலருக்குமே நல்லது. பெண் தோழிகளுக்கு பெண்கள் அவசியமின்றி இன்பாக்ஸ் செல்வதும் நம்பிக்கை வருவது போல் பேசியதும் ஆண்களுக்கு தேவையின்றி செல் நம்பரை கொடுப்பதும் தேவையற்றது. புகழ்ச்சிக்கு மயங்குவதும் ஆறுதல் வார்த்தைகளுக்கு அடிமையாவதும் அர்த்தமற்றது. முழு நேரமும் ஃபேஸ்புக்கில் மூழ்கி கிடப்பதும் இரவு பத்தரை மணிக்கு மேல் ஆன்லைனில் இருப்பதும் பெரும்பாலும் தவிர்ப்பதும் நல்லது. தேவையின்றி இன்பாக்ஸிலோ கமெண்டிலோ ஒரு வார்த்தை சில ஆண்கள் தவறாக பேசினாலும் வாக்குவாதமின்றி உடனடியாக பிளாக் பண்ணுவது நல்லது. அவசியம் கருதி சில நல்ல நட்புகளிடம் பழகும் பட்சத்தில் அதை குடும்பத்தில் தெரியப்படுத்தி பழகுவது மிகவும் நல்லது. யாரும் யாருக்கும் நூறு சதவிகிதம் நல்லவர்களாக இருக்க முடியாது. அதனால் தோழிகளுக்குள் சண்டை வந்ததும் அவர்கள் கேரக்டர் பற்றியோ அந்தரங்கங்களை பற்றியோ பஞ்சாயத்து பதிவுகள் போடுவது தங்களை தாங்களே மதிப்பை குறைத்துக் கொள்ளும் செயல். அது மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுக்கு உங்கள் ரகசியங்களை நீங்களாகவே பகிர்ந்து கொள்கிறீர்கள். பல கண்களும் நம் ஒவ்வொரு அசைவையும் உற்று நோக்கும் இந்த பொதுத்தளத்தில் வார்த்தை பிரயோகங்களில் மிக கவனம் தேவை. இதை கடைபிடித்தாலே பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதியே. எங்கிருந்தாலும் நாம் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்துதான் பிறரும் நடந்து கொள்வார்கள். நம்மேல் தவறு இல்லாத பட்சத்தில் நாம் யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை, ஓடி ஒளியவும் அவசியமில்லை. அதுபோல ஆண் நட்புகளுக்கு ஒரு பெண் சமூக வலைத்தளத்திற்கு வந்தால் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காதீர்கள். உயர்ந்த பதவிகளில் நல்ல குடும்பங்களில் இருக்கும் பல பெண்களும் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். வீட்டுக்குள் இருக்கும் பெண்கள் தவறு செய்ய மாட்டார்கள், சமூக வலைத்தளங்களில் இருக்கும் பெண்கள் மட்டும்தான் தவறு செய்வார்கள் என்ற எண்ணங்களை மாற்றுங்கள். ஒரு பெண் தவறு செய்ய நினைத்து விட்டால் நான்கு சுவர்களுக்குள் இருந்தாலும் செய்வாள். இத்தனையாயிரம் ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் நட்சத்திரமாக ஜொலிக்கிறாள் என்றால் அவள்தான் திடமான மனம் கொண்ட பெண். தேவையில்லாமல் இன்பாக்ஸ் போவதும் பழகிவிட்டு பிரிந்ததும் அவளை அசிங்கப்படுத்துவதும் நல்ல ஆண்மகனுக்கு அழகல்ல. தன் குடும்ப பெண்களைப் போன்றே எங்குள்ள பெண்களையும் நினைத்தாலே போதும். எத்தனையோ நல்ல பெண்களை மதிக்கும் ஆண்களும் உதவும் மனப்பான்மை கொண்ட ஆண்களும் இங்கு பலர் இருந்தாலும் பெண்களை போக பொருளாக நினைக்கும் சில ஆண்களால் எல்லா ஆண்களுக்கும் அவப்பெயர் ஏற்படுகிறது. விரைவில் மாற்றம் வந்தால் நல்லதே. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சமூக வலைதளங்களை மிக கவனமாக கையாள்வதே பல பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வழிவகுக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.